You are all fine no? போன எபிசோடில் நம்ம அந்த கிராமர் ஸ்பெல்லிங் பார்த்தோம். என்ன ரீகால் பண்ணி பாருங்க. Grammar G R A M M A R grammar. Beggar பார்த்தோம், B E G G A R beggar. So அந்த ஏஆரும் ஏஆரும் மைண்டில் ரிலேட் பண்ணிட்டோம்னா மறக்க மாட்டோம். ஸோ சின்ன சின்ன இந்த ஃபைன் டியூனிங் பண்ணால் கண்டிப்பாக நம்ம எல்லாரும் பேசிடலாம். When we are learning something new and if we are unable to retain the spelling, we should relate that with the earlier one which we have studied. என்ன சொல்கிறோன்னா, நம்ம புதுசாக ஒரு வேர்டு கற்றுக்குறோம், ஒரு வார்த்தை கற்றுக்குறோம். கற்றுக்கும் போது அதை ஞாபகத்தில் எப்படி வச்சுக்கலாம், ஏற்கனவே தெரிஞ்ச வார்த்தைக்கு பக்கத்தில் மைண்டில் வச்சுட்டோம் ஆட்டோமேட்டிக்காக மறக்க மாட்டோம், தைரியமாக நம்ம பேச ஆரம்பிச்சிடலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கேப். கேப் ஒரு வேர்டு, இயர் ஒரு இயர் காது. ஸோ இது வந்து கேப். கேப்பை வச்சு ஒரு சென்டென்ஸ் பார்க்கலாம். ஸோ கேப் வந்து நவுனாகவும் வரும், வேர்பாகவும் வரும். ஸோ நம்ம டிக்ஷனரி ரெஃபர் பண்ணும்போது என்ன பண்ணணும்னா, எல்லா டிக்ஷனரிஸ்லும் அழகாக போட்டிருக்காங்க, இது நவுன், இது வேர்ப், அட்ஜெக்டிவ், அட்வர்ப்னு. ஸோ நம்ம படிக்கும் போதும் அந்த வேர்டுக்கு உண்டான மீனிங் படிக்கும்போது இது நவுனான்னு பார்த்துக்கணும், இல்லை நவுனாகவும் வருதா வேர்பாக வருதான்னு பார்த்துக்கணும். அடுத்தது அட்ஜெக்டிவாக எந்த ஃபார்மேட்டில் வருதுன்னு பார்க்கணும். அடுத்தது இந்த அட்வர்ப். அட்மயர்னு ஒரு வேர்டு எடுத்துக்கலாம். அட்மயர்னா I admire your class, I admire you, சரிங்களா? ஸோ அட்மயர்னா ரசிக்கிறது, நேசிக்கிறது. ஸோ அட்மயர்னா ஐ அட்மயர் நேச்சர், நான் இயற்கையை ரசிக்கிறேன். ஸோ அந்த அட்மயர்ன்ற போது அது வேர்பாக வருது. அட்மிரேஷன் வரும்போது நவுனாக மாறிடும். அட்ஜெக்டிவ் வரும்போது அட்மைரபிள். ஸோ ஒரு வேர்டு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதை நவுனா, வேர்பா, அட்ஜெக்டிவா, அட்வர்ப்னு. He spoke அட்மைரபிளி, அவர் பாராட்ட ரசிக்கக்கூடிய வண்ணத்தில் அவர் பேசினார். அந்த மாதிரி அட்ஜெக்டிவ்ல எல்வை போட்டால் அட்வர்பாக மாறிடும். இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் நம்ம டிக்ஷனரி ரெஃபர் பண்ணிகிட்டே இருந்தால் நிறைய ஒரு ஃபியூ மந்த்ஸில் நீங்கள் கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சி மூலியமாக கற்றுக்கலாம். நீங்கள் நிறைய டிக்ஷனரி ரெஃபர் பண்ணணும் கற்றுக்கலாம், நிறைய வேர்ட்ஸ் கற்றுக்கலாம். அடுத்தது இந்த கேப்பு. இது ஒரு மூடின்றதுக்கு எப்படி சொல்லலாம்? This is a cap. மூடியும் கேப் தான், சரிங்களா? அந்த குல்லா தொப்பின்னு சொல்கிறோம் பாருங்களேன், குல்லா அல்லது தொப்பி. ஸோ அது வந்து கேப். ஹேட் சொல்கிறோம், ஹேட் கேப் ரெண்டுமே இந்த தொப்பி குல்லா நிறைய டிஃப்ரென்ஸ் கிடையாது. நான் ஹேட் போடுறதா கேப் போடுறதான்னு யோசிக்க வேண்டியதில்லை இல்லையா? அவர் ஒரு கேப் அணிஞ்சிட்டு இருக்கார். He is wearing a cap. அது கொஞ்சம் ஷேப் தான் டிஃப்ரென்ஸ் வரும். இந்த கேப் பார்த்தீங்கன்னா அப்படி வந்து இப்படி இருக்கும், இந்த ஹேட்டு கொஞ்சம் தான் டிஃப்ரென்ஸ் வரும். ஸோ பயப்பட வேண்டியதில்லை நம்ம. ஸோ கேப்புக்கும் ஹேட்டுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் கிடையாது, சரிங்களா? So he is wearing a cap சொல்லலாம், he is wearing a hat சொல்லலாம், ஸ்லைட்டாக தான் டிஃப்ரென்ஸ். நம்ம தமிழ் மீடியம் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பயப்பட வேண்டியதில்லை. இது கேப் சொல்லட்டுமா ஹேட் சொல்லட்டுமா டக்குன்னு சொல்லிட வேண்டியதான்.
ஃபர்ஸ்ட் கிளிக் is God's கிளிக்னு எப்பவுமே சொல்லுவோம். ஸோ டக்குன்னு நம்ம மைண்டில் கண்டிப்பாக அந்த நேரத்தில் தோணும். தோணும்போது சொல்லிட வேண்டியதுதான், பயப்பட வேண்டியதில்லை. அடுத்தது அந்த பாட்டில் இருக்கும், பாட்டிலோட மூடியும் கேப் தான். இப்போ ஒரு பாட்டில் சைஸ் மாறுதுன்னு வைங்களேன், அதனுடைய மூடின்றதுக்கு என்ன சொல்லலாம்? This cap, this cap is its. இந்த இடத்துல இட்ஸ் வந்து பொசசிவ் ப்ரோனவுன், இந்த மூடி அதந்து. இப்போ டூ லிட்டர் பாட்டில் இருக்கும், ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல் பாட்டில் இருக்கும். ஸோ அந்த கேப் டிஃப்ரென்ஸ் இருக்கலாம், பிராண்ட் டு பிராண்ட் வித்தியாசம் வரும். ஸோ அந்த கேப் வந்து இந்த கே பாட்டில் தானே எப்படி சொல்லலாம்? This cap is it's. அப்போ அந்த இடத்துல பொசசிவ் ப்ரோனவுன் வருது. சரிங்களா? அடுத்தது இந்த இட்ஸுக்கு இன்னொரு சென்டென்ஸ் எழுதுறோம், பார்க்கலாம். இங்கே பாருங்க, ஏற்கனவே பார்த்தோம் நம்ம. இட்ஸ் கேப்னா இதனுடைய மூடி. இந்த இட்டுக்கு அப்புறம் அப்பாஸ்ட்ரபி போட்டு எஸ் வந்தா இந்த இடத்துல இதுக்கு வந்து it is குட்னு அர்த்தம். இங்கே எழுதுறோம் பாருங்க, it is good. அதே மாதிரி இட்டுக்கு அப்புறம் போட்டு அப்பாஸ்ட்ரபி போட்டு எஸ் வருது, it has been done well. இப்போ இந்த இடத்துல இந்த அப்பாஸ்ட்ரபி எஸ்க்கு ஹேஸ், இந்த இடத்துல இஸ்ன்ற அர்த்தம் வருது, இந்த இடத்துல ஹேஸ்ன்னு வருது. இங்க அப்பாஸ்ட்ரபி போட்டு எஸ் வந்தா இஸ்ன்னு வருதுங்க அர்த்தம், இங்க அப்பாஸ்ட்ரபி போட்டு எஸ் வந்தா ஹேஸ்ன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். சரிங்களா? It has been done வெல்னா இதை நல்லா செஞ்சிருக்கோம். அதே மாதிரி ப்ரிப்பேர் பண்றது, அது எழுதுறேன் பாருங்கன்னு ஒரு sentence. It has been prepared well. ஏற்பாடெல்லாம் நல்லா செஞ்சிருக்கோன்றதுக்கு it has been prepared well இல்லையா? த அரேஞ்ச்மெண்ட்ஸ் பன்மையாக வரும்போது ஹேவ் வரும், அதாவது ஹேஸ் வராது, ஹேவ் வரும். The arrangement has been done வெல்னா ஏற்பாடு நல்லா செஞ்சிருக்கோம். ஏற்பாடுலாம் நல்லா செஞ்சிருக்கோம்னா the arrangements have been done well வந்துடும். அதையும் எழுதுறோம். Arrangements have been done perfectly,
ஃபுல்லாகவே குறைச்சிருக்கேன். தீ வச்சிருக்காரு.
நல்லா செஞ்சிருக்கோம். ஏன்னா ஏற்பாடுகள் அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்து பன்மை வரும்போது இங்கே ஹேவ் வந்துடும்.
ஏற்பாடு இங்க இங்க எஸ் இல்லைன்னா இந்த ஹேவுக்கு பதிலாக ஹேஸா மாறிடும். இங்க பாருங்க, the arrangement has been done well. The arrangement has been done well. So ஏற்கனவே இன்னைக்கு சொன்ன மாதிரி அந்த இட்டுக்கு அப்புறம் அப்பாஸ்ட்ரபி போட்டு எஸ் வந்தா it is, it's good, it's fine, it's okay, இது சரிங்க அப்படின்றதுக்கு it's okay. அந்த இட்டு போட்டு அப்பாஸ்ட்ரபி போட்டு எஸ் வந்தா பின்னாடி we three past participle வந்தா, அதாவது இதை கரெக்ட் பண்ணாச்சு, இது it has been corrected. So அந்த இட்டுக்கு அப்புறம் அப்பாஸ்ட்ரபி போட்டு எஸ் வந்தா it has been corrected. So some of you you would have also corrected or rather fine tuned your English. அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். Take care, bye.